வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுவதன் தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொன்னாலே இது குடும்ப ஒற்றுமைக்கான ஒரு விரதம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விரதத்தினுடைய மகத்துவம் என்ன தெரியுமா? சாக்ஷாத் பார்வதி தேவியே இந்த விரதத்தினை உபதேசம் செய்திருக்கிறார் என்பதுதான். இந்த விரதத்தினை மேற்கொள்வதன் மூலமாக பெண்களுக்கான அந்த தீர்க்க சுமங்கலித்தன்மைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த சௌமாங்கல்யம் என்கின்ற அந்த தீர்க்க சுமங்கலித்தன்மையை தரக்கூடிய பாக்கியம் என்பது கிடைக்கும் என்பது ஒரு புறம் இருந்தாலும், இது குடும்ப ஒற்றுமைக்கான ஒரு விரதம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வரலட்சுமி விரதம்னு சொன்னாலே வீட்டுல பார்த்தோம்னா அப்படியே எல்லோரும் பரபரப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். அஷ்டலக்ஷ்மியும் ஒன்றாக இணைந்து அந்த வரமகாலட்சுமியாக நாம் கேட்கின்ற வரங்களை அள்ளித் தருகின்ற அந்த வரமகாலட்சுமியாக எழுந்தருளக்கூடிய நாள் தான் இந்த நாள் அப்படின்னே சொல்லியிருக்கா. இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறதுக்கான விதிமுறை பார்த்தோம்னா, இந்த ஸ்ராவண மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆடி மாதம் அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய அந்த பௌர்ணமியைத்தான் ஸ்ராவண சுத்த பௌர்ணமி என்று சொல்வார்கள். பெரும்பாலும் அந்த நாளிலேதான் ஆவணி அவிட்டம் என்பது வரும். அதற்கு முன்னதாக வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை நாளிலேதான் இந்த வரலட்சுமி விரதத்தினை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த நேரத்திலே நேயர்களுக்கு ஒரு சிறு கருத்தினையும் வலியுறுத்த விரும்புகிறேன். இதுல நிறைய பேர் எப்படி தெரியுமா சொல்லிட்டு இருப்பா, எங்க ஆத்துல இந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம் இல்லை, எங்க வீட்டுல இது பழக்கம் இல்லையே, வரலட்சுமி விரதங்கிறது பழக்கம் இல்லையேன்னு சொன்னா கூட தாராளமாக நீங்கள் இந்த வருடத்திலிருந்தே கூட அந்த பழக்கத்தினை தொடரலாம் அப்படின்னு சொல்றேன். தொடரலாம் என்று சொல்வதை விட அந்த பழக்கத்தினை துவங்கலாம் என்றும் சொல்லலாம். அதாவது நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது அதை செய்வதில் எந்த தவறும் இல்லையே. அதுவும் மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை செய்வதை யாரும் வேண்டாம் என்று தடுக்கப் போவதில்லை. ஆக இந்த நாளிலிருந்து நீங்கள் அந்த வரலட்சுமி பூஜையை துவக்குங்கள் என்பதற்காக சொல்கிறேன். நம்ம வீட்டில் சம்பிரதாயம் இல்லைன்னா கூட தாராளமாக நீங்கள் இதனை ஒரு குருவின் மூலமாக இதனை துவக்கலாம். அல்லது வேற எங்கேயாவது பக்கத்து வீட்டில் ஒரு வரலட்சுமி விரதம்ங்கிறது செய்யறான்னு சொன்னா அங்கே கூட நீங்கள் சென்று அவர்களிடத்திலே வேண்டி அந்த ஒரு நோன்பு சரடினை பெற்றுக்கொண்டு வரலாம். அதன் மூலமாக அடுத்த வருடம் முதல் கூட நீங்கள் உங்கள் வீட்டிலே அந்த பூஜையை துவக்கலாம். இதற்கான மகத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, குடும்பத்திலே எல்லோரும் மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும். அதாவது கணவனினுடைய அந்த தீர்காயுசு அப்படிங்கிறது, கணவனுக்கு தீர்காயுசு கிடைக்கணும், அதனால நான் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு சொல்றது அது ஒரு புறம் இருந்தாலும், என்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், சத்புத்திரர்களாக இருக்க வேண்டும், இந்த குழந்தைகளுக்கு வாழ்விலே எல்லா விதமான வளமும் கிடைக்க வேண்டும், இதுபோக வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த குடும்ப நலனையே கருதி இந்த குடும்ப ஒற்றுமைக்காக செய்யப்படுகின்ற ஒரு விரதம்தான் இந்த வரலட்சுமி விரதம். அளப்பரிய நன்மைகளை தரக்கூடியதுன்னு சொல்றார். இதுல எப்படி ஸ்பெஷல் கண்டிஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதுவாக இந்த வரலட்சுமி விரதத்தினை எத்தனை மணிக்கு மேற்கொள்ளணும்னு சொன்னா அந்த கோதூளி லக்னம்னு சொல்லுவா. கோதூளி லக்னம்னு சொன்னா பசுமாடு மேய்ச்சலுக்கு போயிட்டு திரும்பி வர்றது இல்லையா, அந்த நேரத்திலே அம்பிகையை உள்ளே அழைக்க வேண்டும் சொல்றா. அதாவது மேய்ச்சலுக்கு போயிட்டு திரும்பி வர்றதுன்னு சொன்னா சாயங்கால நேரத்திலே, அந்த மாலை பொழுதிலே ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக தான் அம்பிகையை உள்ளே அழைக்க வேண்டும். அதன் பிறகு பூஜைகளை மேற்கொள்ள வேண்டும். அதுவரை காலையிலிருந்து மாலை வரை அந்த குடும்ப தலைவியானவள் விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனையும் சொல்லியிருக்கா. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸுங்கிறது இருக்கு. குழந்தைகள் ஆஃபீஸுக்கு போகணும், இல்லை ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், வீட்டுக்கார ஆஃபீஸுக்கு போகணும், நமக்கும் பசிங்கிறது தாங்காது. நான் வந்து பிபி சுகர் மாத்திரையெல்லாம் சாப்பிடணுங்கிறதுனால என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா காலையிலேயே அந்த பூஜையை பண்ணிடுறா. அதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் அதே நேரத்திலே மாலை பொழுதிலும் என்ன பண்ணணும்னு சொன்னா அந்த கோதூளி லக்னம்னு சொல்றோம் இல்லையா, மாலை பொழுதிலே அந்த பசுமாடு மேய்ச்சலுக்கு போய்விட்டு திரும்பி வருகின்ற அந்த ஐந்து முதல் ஆறு மணிக்குள்ளாக மீண்டும் ஒரு முறை அம்பிகையை வரவழைக்கின்ற விதமாக அந்த பாடல்களை பாட வேண்டும். மாலை பொழுதிலும் அங்கே நம்ம காலையிலே நோன்பு அப்படிங்கிறத முடிச்சிருந்தா கூட மாலையிலும் விளக்கேற்றி வைத்து வழிபட வேண்டும். மனசார பிரார்த்தனை பண்ணிக்கும் பொழுது அஷ்டலக்ஷ்மிகளினுடைய அந்த கிருபா கடாட்சம் என்பது வருடம் முழுக்க நம் இல்லத்திலே நிறைந்திருக்கும். எல்லா வரங்களையும் தரக்கூடிய வரமகாலட்சுமியாக அந்த நேரத்திலே அம்பிகையானவள் நம்முடைய வீட்டிற்குள்ளே எழுந்தருள்கிறாள். அதன் மூலமாக இந்த வரலட்சுமி விரதத்தினை மேற்கொள்வதன் மூலமாக அந்த இல்லத்திலே என்றென்றும் அந்த குடும்ப ஒற்றுமை என்பது நிறைந்திருக்கும். அதன் மூலமாக சதா சர்வகாலமும் மனதிலே மகிழ்ச்சி என்பது நீடித்திருக்கும் என்பதுதான் அதற்கான தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.